ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் சொந்தங்களே,
நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க. சொந்தங்களை வந்து நம்ம கருவாடு Business வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னதுக்காகவே நம்ம குடும்பத்துக்காகவே நிறைய சொந்தங்கள் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம கொண்டு வந்த எல்லா கருவாடுமே ஆர்டர் ஆகிட்டுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆர்டர் ஆனது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் உங்களுக்கு கூடிய விரைவில் பேக்கிங் பண்ணி கொடுக்க முடியாது, ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. நேற்று ஒரு 10 சொந்தங்களுக்கு வந்து நான் பேக்கிங் பண்ணி கொடுத்தேன். இன்னைக்கு மீதி இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் நான் பேக்கிங் பண்ணி சாயந்தரம் வந்து போட்டுருவேன் சொந்தங்களே. உங்களுடைய சப்போர்ட்டை மட்டுமே கொடுத்துக்கிட்டே இருங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லணும் சொந்தங்களே. சொந்தங்களே, நான் ஒரு மீனவனாக இருந்தாலும் இந்த தொழிலுக்கு வந்து நான் புதுசு தான். எங்கள் அம்மா கருவாட்டி வியாபாரம் பண்ணாலும் சரி, எங்கள் அம்மாச்சி கருவாட்டி வியாபாரம் பண்ணாலும் சரி, நான் ஆன்லைனில் பண்ணுறது வந்து ஒரு புதுசான ஒரு விஷயந்தான். அதனால நிறைகளும் இருக்கும், குறைகளும் இருக்கும். கொஞ்சம் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்க சொந்தங்களே. குறைகளாக இருந்தாலும் சரி, நிறைவுகளாக இருந்தாலும் சரி, எங்கள்கிட்ட சொல்லுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களும் மாற்றிக்கிறோம். புதுசு சொந்தங்களே, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சொந்தங்களே.
சந்தோஷமா இருக்கு சொந்தங்களே.
நாங்கள் எப்படி பேக்கிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறத தொடர்ந்து நீங்கள் வீடியோவில் பாருங்கள். இதில் ஒரு விஷயம், இதை கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். கருவாடுன்னு சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க உப்பு தான் சொந்தங்களே. உப்பு போட்ட கை வந்து என்றைக்குமே நிற்காது. ஒரு சீரான உப்பு போட்டு கருவாடு ரெடி பண்ணுறதா இருந்தாலும் அதுவுமே உப்பாக தான் இருக்கும். இப்போ மீனவ பகுதியில் நாங்கள் உப்புக்குள்ளேயே பிறண்டு உப்புக்குள்ளேயே வாழ்ந்து உப்பையே சாப்பிட்டு பழகுனதுனால எங்களுக்கு உப்பு அதிகமாக இருந்தால் கூட குறைவாக தான் தெரியும். ஆனால் நீங்கள் பெரும்பாலும் வந்து உப்புங்கள்னு சொல்கிறது பெருசாக நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க.
பொம்மை.
அதனால வந்து கருவாடுன்னு சொல்கிறது வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு உப்பாக தெரியும். ஆனால் இந்த உப்பு உள்ள கருவாடை வந்து நம்ம உப்பு இல்லாமல் சமைச்சு சாப்பிடலாம். அது நம்ம கையில தான் இருக்குது சொந்தங்களே. இன்னைக்கு நீங்கள் கருவாடு எடுத்து சமைக்க போறீங்கன்னா வந்து உப்பு இருக்குன்னு நினைங்களேன். நீங்கள் அரிசி களைஞ்ச தண்ணியோ இல்லை சாதாரண பச்சை தண்ணியோ இல்லை சுடு தண்ணியிலையோ நீங்கள் குழம்ப போட்டுட்டு எப்போ அந்த குழம்புல நீங்கள் கருவாடு சேர்ப்பீங்களோ அதுக்கு முன்னாடியே நீங்கள் ஊற போட்டுருங்க. ஊற போட்டுட்டு அந்த குழம்புல அந்த கருவாடை போடுறதுக்கு முன்னாடி அதை சுத்தம் பண்ணி நல்லா 1க்கு 2 முறை கழுவி போடுங்க. பரவாயில்ல, அந்த உப்பு வந்து கலண்டுரும் சொன்னாங்களே. இதுதான் ரீசன். ஏன்னா இது கருவாட்டி வியாபாரத்தை பொறுத்த வரையும் இதை சொல்லியே ஆகணும். நிறைய பேருக்கு இப்போ எதனால இதை வந்து நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து நம்ம லைவ்ல பண்ணும்போது கூட ஒரு சில சொந்தங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அதே மாதிரி நம்மளுக்கு ஆர்டர் பண்ணக்கூடிய சொந்தங்கள் பெரும்பாலும் பேர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அவர் முத முத Business தொடங்கியிருக்காரு, அவர்கிட்ட ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறதுக்காக தான் வாங்குறோம், ஆனால் நாங்கள் கருவாடெல்லாம் பெருசாக சமைச்சு சாப்பிட்டதில்ல அப்படிலாம் வந்து ஒரு சில சொந்தங்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இதை முழுக்க முழுக்க சொல்கிறேன். கருவாடுடைய ப்ராசஸ் முழுக்க முழுக்க உப்பு தான் சொந்தங்களே, உப்பு தான் இருக்கும். ஆனால் அது மீனவனுக்கு கம்மியான உப்பாக தெரியும், ஆனால் உங்களுக்கு அது அதிகமான உப்பாக தெரியும். அதுதான் அதை சொல்கிறேன். நாங்கள் எப்படி பேக்கிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல தொடர்ந்து வீடியோவில் பாருங்கள் சொந்தங்களே. என்னத்தா பேக்கிங் பண்ணுவோமா? எப்படி
எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே. போடுற வீடியோ பதிவாக ஒரு நாலு சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
பேக்கிங் பண்ணுவோமாமா? எப்படி பண்ணுறது? சொந்தங்கள், நம்ம சொந்தங்கள் வந்து 1.5 கிலோ கருவாடு வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம வீடியோவில் வந்து கருவாடு எல்லாத்தையுமே காமிச்சிருப்போம். ஆனால் நம்ம அப்படியே வந்து உங்களுக்கு பேக்கிங் பண்ணி அனுப்ப போகிறது கிடையாது. கொஞ்சம் நீங்கள் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது உங்கள் முகம் சுளிக்காத அளவுக்கு கொஞ்சம் மணமாக இருக்கிற மாதிரி எல்லா கருவாடையும் தொடச்சி கொஞ்சம் மஞ்சள் போட்டிருக்கோம் சொந்தங்களே. ஊளி மீன், காரா மீன், நெத்திலி கருவாடு சொந்தங்களே. நம்மளுடைய அடையாளம் சொந்தங்களே. கொஞ்சம் மணத்துக்கு கருவேப்பிலை சொந்தங்களே. இப்படி தான் நம்ம பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சொந்தங்களே. அதான் கொஞ்சம் லேட் ஆகுது. நேற்று பேக்கிங் பண்ணதோட இன்றைக்கி கொஞ்சம் நல்லா பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா பேக்கிங் பண்ண பண்ண தான் நமக்கே ஒரு அனுபவம் கிடைக்கி. ஒரு சில சொந்தங்கள் வந்து 2 கிலோ கருவாடை ஆர்டர் பண்ணாங்க, 1.5 கிலோ கருவாடை ஆர்டர் பண்ணாங்க. ஆனால் வந்து எனக்கு புதுசாக பேக்கிங் பண்ணும்போது அதை எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரே அட்டைப்பட்டியில் வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து 2 பெட்டியை ஒன்றா இணைச்சிட்டேன். அதனால தான் நம்மளுக்கு இந்த 1.5 கிலோ கருவாடை வைக்கிறதுக்கு வந்து ஒரு சாதகமாக இருக்குங்க. அதான் பண்ண பண்ண தான் சொந்தங்களே கொஞ்சம் கொஞ்சம் அனுபவங்கள் கிடைக்கிது. கொஞ்சம் நிறைகள் குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கிறங்க சொந்தங்களே. ஆனால் பயமாகவும் இருக்குது சொந்தங்களே, ஆன்லைனில் வியாபாரம் பண்ணுறது. பயம் இருக்கணும். ஆனால் எல்லா மனுஷனுக்கும் பயம் இருக்கணும். பயம் இருந்தால் தான் சொந்தங்களே, நம்ம பேக்கிங் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்க சொந்தங்களே. ஆனால் நேற்றை விட கொஞ்சம் ஓரளவுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நேற்று வந்து புதுசுனால எப்படி எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரியலை, முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணினேன். ஆனால் இன்னைக்கு ஒரு சில பேர் சொன்னதை வச்சு ஓரளவுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன் சொந்தங்களே. அடுத்தது என்ன, நம்ம சொந்தங்களுக்கான அட்ரஸ் தான். இந்த டேப்பு ஓட்டுறதுக்கு அவ்வளோ சிரமமாக இருக்குது சொந்தங்களே. பிஞ்சாலும் மொத்தமாக பிஞ்சிருது. இதுக்கெல்லாம் எல்லாமே வாங்கி வச்சுக்கிறேன்னு சரி, கத்திரிக்கோல் அது இதுமா விட்டுட்டா எடுக்க முடியல, வரமாட்டுக்கு பிஞ்சிருது. இல்லைன்னா கதறி கதறி கத்திரிக்கோல் வேணும். போக போக ஓரளவுக்கு சரியா வந்துருச்சு சொந்தங்களே. புதுசு அப்படித்தான் இருக்கு. கத்திரிக்கோல்னு அழகா வெட்டி எடுக்கலாம். ஒரு கத்திரிக்கோல் ஒன்று வாங்கணும். ஐயே பிஞ்சிட்டா பயமா இருக்கு சொந்தங்களே. இதெல்லாம் பொட்டி பழகிட்டே இருந்தால் தான் வரும் போல. அவ்வளோதான் சொந்தங்களே, ஒரு பெட்டி ரெடி. சொந்தங்களே, ஒரு வழியா ஜெனி நானும் வந்து நம்மள்ட்ட ஆர்டர் பண்ண சொந்தங்களுக்கு வந்து பேக்கிங் பண்ணி முடிச்சாச்சுங்க. நேற்று ஒரு 10 பேக்கிங் பண்ணோம். இன்னைக்கு வந்து ஒரு 15 பேக்கிங் மேலே பண்ணியிருக்கோம் சொந்தங்களே. இன்னும் ஒரு 3 பேக்கிங் பண்ணணும். இந்த 3 பேக்கிங் ஈஸியாக சொல்கிறோம். 10 கிலோ சொந்தங்களே இந்த 3 பேக்கிங்கு. அதுக்கான அட்டைப்பொடி நம்ம கையில் கிடையாது. இந்த பெட்டியை கொண்டு போய் கடையில் கொடுத்துட்டு இந்த கருவாடுக்கான பெட்டிகளை வாங்கிட்டு வந்து இனி அவங்களுக்கு ரெடி பண்ணிட்டு நான் போகணும் சொந்தங்களே. இந்த பேக்கிங் ரெடி பண்ணுறதுக்குள்ளே ஜெனி நானும் சாப்பிடவே இல்லை. சாப்பிடலன்னு சொல்கிறது என்ன, 2 பேரும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தனால ஜெனி சமைக்கவே இல்லை. அந்த அளவுக்கு வேலையாயிட்டு சொந்தங்களே.
இவ்வளவு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. ஆனாலும் ஒரு வருத்தம் சொந்தங்களே, சோசியல் மீடியா பொறுத்தவரையும் குறை சொல்றவங்க குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, ஆதரிக்கிறவங்க ஆதரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நான் மீனவன் தான் சொந்தங்களே, மீனும் கருவாடு என் உடலோட ஊர்னது தான். ஆனா வந்து நான் ஆன்லைன்ல பிசினஸ் பண்றது வந்து எனக்கு புதுசு தான் சொந்தங்களே. இப்ப எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நான் கருவாடு கொடுத்துட முடியாது. ஒரு சில பேருக்கு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. எந்த குறையா இருந்தாலும் என்னை ரெண்டு அடினாலும் அடிச்சிருங்க சொந்தங்களே. ஆனா அசிங்கம் மட்டும் படுத்திடாதீங்க. நான் இந்த வியாபாரத்தை மேலோங்கி கொண்டு போகணும். போக போக வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நான் எல்லாமே ரெடி பண்ணிடுவேன் சொந்தங்களே. வருத்தம் மட்டும் பட்டுக்கிறாதீங்க. நிறையகளோ குறைகளோ எதா இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, எங்கள்கிட்ட நேரடியாவே தெரியப்படுத்துங்க. ஆனா நீங்க வருத்தப்பட்டுறாதீங்க சொந்தங்களே. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நான் ரெடி பண்ணி என்னால தர முடியும். அதை மட்டும் என்னை நம்புங்க. எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றிகளை சொல்லிக்கிறேன் சொந்தங்களே. அதை தாண்டி வந்து நம்ம ஆர்டர் முடிச்சது போக நம்மளுக்கு வந்து ஒரு 4 கிலோ வெலமீன் கருவாடு கிட்ட கிடக்கும். அவன் காரா கருவாடு கொஞ்சம் இருக்குது, சூட கருவாடு இருக்குது, கத்தலை கருவாடு இருக்கு சொந்தங்களே. இனி உங்களுக்கு என்னென்ன கருவாடுகள் தேவை அப்படின்னு சொல்றதையும் கமெண்ட்ல பண்ணுங்க சொந்தங்களே. கமெண்ட் பண்ணுங்க சொந்தங்களே. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தொழிலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தொழிலா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பிடிச்சலான்னு உங்களை சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். நன்றி சொந்தங்களே.